இன்றைக்கி நம்ம வெள்ளரிப்பட்டியில் இருக்கிற மலை கோயிலில் கார்த்திகை தீபம் கோயில் திருவிழாக்கு தான் நம்ம போயிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டே எங்கள் வீட்டுக்காரோட சாரோட ஃபங்க்ஷனுக்கு மதுரைக்குள்ளே இருக்கிற இந்த ஹோட்டல் பிரசிடென்சியில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே நேராக பூ மார்க்கெட்டு கிளம்பிட்டோம். அம்மா வீடு வந்து கோயிலில் வெள்ளரிப்பட்டியில் அன்னதானம் கொடுக்குறேன்னு சொன்னதால் மாலை எல்லாமே வாங்கி வைக்க சொன்னாங்க, அன்னதானத்துக்கான ரெடி பண்ண சொன்னாங்க. சரி, அதனால் நேராக கார் எடுத்துகிட்டு அப்படியே மார்க்கெட் அண்ணா நகர் வழியாக போய் மார்க்கெட் போயிட்டோம். ஏதாவது ஃபெஸ்டிவல் டே வந்தாலே மார்க்கெட்டாக இருந்தாலுமே பூ ரேட்டெல்லாம் கம்மி கிடையாதுங்க.
பூவுமே.
இங்கே வந்து கதம்பம் பூ ரேட்டே வந்து முழம் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா அந்த மாதிரி தான் விற்றாங்க. பார்த்து பார்த்து கடையில் தேடி தேடி வாங்கினோம். அப்புறம் உள்ளே நீங்கள் மார்க்கெட்டுக்கு உள்ளே உள்ளே போக தான் உங்களுக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வாங்கிடாதீங்க. அது மாதிரி நானும் எல்லா பூவுமே ரேட் அதிகமாக இருக்கட்டியும் காக்கரட்டான் பூ வந்து வாசனை இல்லாத சென்னை பூ சொல்லுவாங்க, அது வந்து நூறு பூ நாற்பது ரூபான்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து மாலை பார்த்தோம். அதுவுமே முன்னாடி பார்க்கும்போது ஒவ்வொரு ரேட்டும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது. ஒரு கடையில் நூறு நூற்றி இருபதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எழுபது ரூபாய்க்கு நாங்கள் ஒரு கடையில் கிடச்சிச்சு. ஒரு அஞ்சு ஆறு மாலை வாங்கிட்டோம். இப்போ மறுநாள் காலையில் அது எல்லாத்தையும் கொண்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக மலை கோயில் கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து நிறைய அப்பா வீட்டு குலதெய்வம். இது எங்கள் ஊரில் இருந்து நிறைய பேர் இந்த இதை தான் குலதெய்வமாக கும்பிட்றாங்க. நாங்கள் எப்பயுமே ஒவ்வொரு கார்த்திகைக்குமே இங்கே வந்துடுவோம். இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக மழை இருந்ததால் இங்கே ரோட்டில் வந்து வரவே முடியல. நாங்கள் வந்து ஒரு வெள்ளை வண்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அந்த வண்டி தான் பிடிச்சி வந்தோம். இங்கே தண்ணியுமே பாருங்கள் நல்லா போயிட்டுருக்கு. அங்கே மொட்டை அடித்து நல்லா தண்ணியில் குளிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு போனாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு வந்து என் தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கா, அம்மா வந்திருக்குறாங்க, அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்காரு, பாப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அன்னதானம் கொடுக்கறதுக்காக ஒரு இடத்த பார்த்து பிடிச்சிட்டு அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு முந்நூறு நானூறு சாப்பாடு கிட்ட அன்னதானம் கொடுத்துருப்போம். எல்லாருமே தான் கொடுத்தோம். நான் எல்லாருக்குமே எந்த இதுவுமே குறை இல்லாமல் கரெக்டாக காலி ஆகிடுச்சு. எங்களுக்குமே மிச்சம் இருந்ததை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்க போனோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததில் ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் அன்னதானத்தை கொடுத்துட்டு கிளம்புவோன்னு கிளம்புனோம். இந்த வருஷம் நிறைய அகல் விளக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கும் மாதிரி மிளகும் சேர்த்து காணிக்கையாக நிறையா பேருக்கு மலையில் கொடுப்பாங்க. அது பத்து ரூபா பத்து ரூபான்னு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மச்சான் வீடுமே எல்லாருமே நாங்கள் மீட் பண்ணோம். இங்கே பாருங்கள், புதுமண தம்பதிகள் மாதிரி அவங்க ஒரு பக்கம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க. நிறைய பேர் போனோம். நாங்கள் இன்றைக்கி இருபது பேர் முப்பது பேர்கிட்ட நல்லா எல்லாருமே ஒன்றா தான் சாமி கும்பிட்டு வந்தோம். எங்கள் ஊருக்காரவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்பா வீட்டு ஊர்லேருந்து நிறையா பேரை பார்த்தோம். ஸ்ட்ரெயிட்டாக இந்த மலை தாங்க ஃபஸ்ட்டு. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மலையில் வந்து வேண்டுதல் வச்சு கீழேருந்து மண்ணும் அந்த உப்பு மிளகு எல்லாத்தையுமே சேர்த்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. மேலே போய் அந்த உச்சியில் கொட்டிட்டு அவங்கவுங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கும்பிட்டுட்டு அப்படியே நேராக அதுக்கப்புறம் தாங்க கோயிலுக்குள்ளே போவோம். அந்த மாதிரி தான் நானும் வேண்டிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் ஆல்ரெடி வெளியே மாலை வாங்கிட்டாலே இந்த அக்காக்காகவே இங்கே மாலை வாங்க வந்தோம். ஏன்னா அந்த அக்கா வந்து ஆல்ரெடி ஒரு மீன் வீடியோ போட்டிருப்பேன். அந்த கட்டிங் பண்ணுற இடம் அந்த அக்கா தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. எப்பயுமே நாங்கள் அவங்கக்கிட்ட தான் கட் பண்ணி வாங்குவோம். அதனால் அவங்களுக்கு பார்த்துட்டோமேன்றதுக்காக அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு மாலை வாங்கினோம். அர்ச்சனை தட்டு எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போனோங்க. நிறையா கடை வீதிங்க. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நீங்கள் எப்படியும் ஏதாவது ஒரு திருவிழா அட்டன் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இன்னமும் இந்த இந்த ஊரில் வந்து இப்படி தாங்க கடை போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸுமே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரியான விலையில தாங்க ஐம்பது நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே தாங்க இருந்துச்சு. எதுனாலும் ஆனால் மழை அதிகமாக இருந்ததால் நடக்க முடியல, ரொம்ப நச நசன்னு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து கோயிலில் வந்து கூட்டம் குறையல. நாங்கள் போகும்போதே பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லா பக்கமும் கூட்டமாக இருந்ததால் சுற்றி சுற்றி மாற்றி விட்டாங்க. அப்படியுமே ஆனால் கோயிலுக்குள்ளே போயிட்டோம், பன்னெண்டு மணிக்குள்ளே போயிட்டோம். இந்த மாதிரி கருப்பு சாமி வேஷம் போட்டுலாம் இருப்பாங்க. போயிட்டு நாங்கள் வந்து எப்பயுமே மழை, இது வந்து மழை சீசன்றதால் எப்பயுமே அங்கே அந்த கம்மாக்குள்ளே வந்து தண்ணி இருக்கும். அங்கே கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோமே. இந்த கோயில் வந்து இந்த திருவிழா இல்லாத டைம் நீங்கள் வந்தீங்கன்னா வெறும் கோயில் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ பேர்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதிகபட்சம் நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி பார்க்க முடியும். அதுக்கு மேலே பார்க்கவே முடியாது. அப்படி தான் இருப்பாங்க. அது வந்து என் தங்கச்சி பொண்ணு, அவள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தா கூட்டத்தை பார்த்தோன்னே. சென்னையில் வெறும் ஃப்ளாட்டில் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால இவ்வளோ பேரை பார்த்தோன்னா அவளுக்கு சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு சரி போ சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்குறதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோயில் வந்து நல்ல கூட்டங்க. நல்ல ஒரு ஒரு திருப்தியாக ஒரு சாமி கும்பிட்டோம். ஒரு ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சுருந்தோம், அதை வேண்டிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் மடிப்பிச்சை கேட்குறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வேண்டி வந்து விளக்கேற்றுறவங்க இருப்பாங்க. நெய் விளக்கு மூணு விளக்கு அஞ்சு விளக்கு அந்த மாதிரி ஏற்றுறவங்க. எப்பயுமே இங்கே வருஷம் வருஷம் திருவிழாக்கு செம தூளாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸில் நம்ம வச்சுருப்போம் இந்த அல்டாலாம் கையில் இந்த அச்சு வைக்கிறது அதெல்லாமே இருந்துச்சு. அங்கேயே இப்போ எல்லா இடத்துலையுமே திருவிழாவில் வந்து பச்சை குத்தப்படும்னு சொல்லிட்டு போர்டு வைக்கிறாங்க. ஆனால் அது குத்தலாமா என்ன, அது சரியானு தெரியல. அப்புறம் நாங்கள் தாய்மங்கலத்தில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி பாசி ஊசி மணி எல்லாம் பார்த்தாலுமே ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நாங்கள் வாங்கிடுவோம். அவங்கக்கிட்ட கேட்டோம், திஷ்டி கயிறு அந்த மாதிரி இருக்கிறத கேட்டோம். ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொன்னாங்க. இருந்தாலும் கோயிலில் வந்து ஏதோ ஒன்று வாங்கினமேன்னு சொல்லிட்டு அதை வாங்கியாச்சு. அப்புறம் என் பொண்ணு இதை கண்டிப்பாக கையில் வச்சே ஆவேன்னு ஒரே அழுக. அப்புறம் அவங்க அம்மாயி தான் வந்து சரி அவளுக்காக வந்து இந்த இதை வச்சுக்க சொல்லி அமுச்சு விட்டாங்க. அவளுக்கு வச்சோன்னே அவளுக்கு சந்தோஷம். அது என்ன ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். கை கழுவுனா கூட போயிடும். அப்புறம் இந்த மாதிரி ரோஸ் செடி எல்லாமே அங்கே விற்கும். இங்கே வந்து ஒரு ரோஸ் செடி எடுத்தால் அறுபது ரூபானாங்க. ரெண்டு ரோஸ் செடி எடுத்துட்டால் கூட நூறுரூபா அந்த மாதிரி தான். தொட்டியோடு இருக்கிறது ஒரே செட்டு நூறுரூபா. இங்கே வந்து இந்த மாதிரி கார்டனோட ஃப்ளவர்ஸ் கூட இருந்துச்சு. இதெல்லாம் வந்து முல்லைக்கொடி, மல்லிப்பூ செடி இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. லாஸ்ட் இயர் இங்கேருந்து ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன், வீட்டில் வச்சுருந்தேன். அது நல்லா இப்போ கொடி கொடியாக ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிங்கு தூக்கி போட்டு விளையாடுற விளையாட்டு கூட அங்கே இருந்துச்சு. இதுகளுக்கு என் பிள்ளைகளுக்கு காரை பார்த்தோன்னா ஆசையாயிடுச்சு. அதனால் காரில் தான் ஃபஸ்ட்டு போவேன்னு சொல்லிட்டு பெரியவ சின்னவ எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கான என்ஜாய்மெண்ட் இருக்கணும்ல. நம்மளுக்கு ஆயிரம் கடையை பார்த்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் தான். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். செம்ம டயர்டு. இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க இதுவே கரெக்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு வரும்போது நான் நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன, வீட்டில் போய் ஒரு தூக்கத்தை போட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.